மூலநூல் பகுதி 6 பருப்பொருள் தொடர்ச்சி. நுண்பொருள் பருப்பொருள். ஆகாயம் பருப்பொருட்கள் அற்றது. ஆகாயம் விரிவடையும் பண்பு கொண்டது, சுருங்கும் தன்மையும் கொண்டது. ஆகாயமே பிற பூதங்களின் உறைவிடம். இவையெல்லாம் ஆகாயத்தின் ஒழுங்குகளில் சில. காற்று, வெப்பம், நீர், நிலம் ஆகியவற்றுக்கும் இவ்வாறான விளக்கங்கள் உள்ளன. இந்த பூதங்கள் தம் பண்புகளை வெளிப்படுத்துகின்றன. இவற்றை மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஐம்பூதங்களின் ஒழுங்குகள் சீராக இருக்கையில்தான் பருப்பொருட்களின் இயக்கம் சீராக இருக்கும். ஐம்பூதங்களின் ஒழுங்குகளில் குலைவு ஏற்பட்டால் பருப்பொருட்களின் இருத்தல் கெடும். ஐம்பூதங்களின் சேர்க்கையில் வெளிப்படுவனவே பருப்பொருட்கள். விசை இயக்கமே பருப்பொருள் இயக்கமாகிறது. விசை இயக்கத்தினுள் நிலை மற்றும் அசைவு இயக்கங்கள் உள்ளன என்பதை எப்போதும் மறவாதீர். விசை இயக்கம் காற்று எனும் பூதத்தின் வெளிப்பாட்டில் துவங்குகிறது. காற்றுக்குள் சிவமும் சக்தியும் நுண்பொருட்களாக உள்ளன. சிவம் குளிர்ச்சி எனும் பண்பையும் சக்தி வெப்பம் எனும் பண்பையும் கொண்டுள்ளன. சிவம் சக்தி ஆகிய மூல அங்கங்கள் நிலை இயக்கத்திலிருந்து அசைவு இயக்கத்திற்கு வரும்போது இப்பண்புகளை காற்றுக்கு வழங்குகின்றன. குளிர்ச்சி என்பது நீர் அல்ல, அது ஒரு பண்பு. வெப்பம் என்பது நெருப்பல்ல, அதுவும் ஒரு பண்பு. குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய இரு பண்புகளும் நுண்பொருட்களாக வடிவம் கொண்டவை. இப்பண்புகளுக்கு வடிவம் உண்டு, தோற்றம் இல்லை. வடிவத்தினை காணவியலாது, தொடுதலில் உணரலாம். தோற்றத்தினை காணவியலும். குளிர்ச்சி, வெப்பம் ஆகியவை நுண்பொருட்களின் உள் விளங்குவதால் இவை இரண்டும் மறைவானவையாக உள்ளன. காற்று என்பதே குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய இரு பண்புகளின் சேர்க்கைதான். அது எவ்வகை காற்றாக இருப்பினும் இதுவே அதன் ஒழுங்கு. விசை இயக்கத்தில் சிவமும் சக்தியும் நுண்பொருட்களாக இருக்க, விசை இயக்கத்தின் செயல்பாடு மேலும் தணிக்கப்படும்போது பருப்பொருள் இயக்கமாகிறது. சிவமாகிய கருவின் இயக்கத்தை மட்டுப்படுத்துதலே சக்தியின் இயக்கம். விசை இயக்கத்தில் சிவத்தின் போக்கு தணிக்கப்படும்போது வடிவமும் தோற்றமும் கொண்ட பருப்பொருட்கள் உருவாகின்றன. காற்று எனும் பூதத்தின் இயக்கம் தணியும் போது வெப்பம் எனும் பூதம் தோன்றுகிறது.
காற்றுக்கு வடிவம் உண்டு, தோற்றம் இல்லை. வெப்பத்திற்கு வடிவம், தோற்றம் ஆகிய இரண்டும் உண்டு. சிவத்தின் பண்பாகிய குளிர்ச்சி தணிக்கப்பட்டு சக்தியின் பண்பாகிய வெப்பம் மிகுதல் வெப்பம் எனும் பூதத்தின் பிறப்பாகிறது. வெப்பம் எனும் பூதம் வெப்பக் காற்று எனும் வடிவு கொண்டது. வெப்பத்தின் எல்லா நிலைகளும் காற்றில்தான் வெளிப்படும். காற்றில்லாத வெப்பம் இல்லை. வெப்பத்திற்கு வடிவுண்டு. அதைத் தொடுதலால் உணரலாம். வெப்பம் காற்றில் திரள்வதைக் காணலாம். வெப்பக் காற்று ஒரு வடிவில் திரட்சி கொண்டால் அதற்குத் தோற்றம் அமைகிறது. வெப்பம் எனும் பூதம் திரளாமல் கலைந்தால் வடிவம் மட்டும் வெளிப்பட்டு தோற்றம் மறைகிறது. திரளாமல் கலைதல் எனும் நிலை உருவெடுத்தலுக்கு நேர் எதிரானது. அதாவது சிவத்தை நோக்கிச் செல்வது. திரளாமல் விலகும் வெப்பத்திரள் குளிர்ந்த காற்றாவது இயல்பு. வெப்பம் திரள்வதும் பின்னர் கலைவதும் காற்றின் தொடர் நிகழ்வுகள். கலைந்து செல்லும் காற்றின் குளிர்ச்சியை வெப்பம் புணரும்போது உருவாகும் பூதம் நீர் எனப்படும். வெப்பத்தின் அடுத்த நிலை நீர். ஆயினும் வெப்பத்திலிருந்து நீர் வெளிப்படுவதில்லை. காற்றில் குளிர்ச்சியும் வெப்பமும் கலந்துள்ளன. சிவத்தின் இயக்கம் தணிகையில் வெப்பம் திரட்சி அடையும். அவ்வாறு திரளும் வெப்பத்திலும் குளிர்ச்சி உண்டு. ஆனால் அக்குளிர்ச்சி மறைவாக வெப்பத்தின் உள் இருக்கும். விசை இயக்கம் எனும் நிலையில் மூலமாகிய கருவின் இயக்கத்தை உரு தணிக்கையில் காற்று வடிவெடுக்கிறது. அக்காற்றில் சிவத்தின் குளிர்ச்சியும் சக்தியின் வெப்பமும் கலந்துள்ளன. பருப்பொருள் இயக்கம் எனும் நிலையை எட்டுமுன் விசை இயக்கத்தின் இறுதி நிலையாக வெப்பம் உருவாகிறது. வெப்பத்தின் அடுத்த நிலையில் நீர் எனும் பூதம் உருவெடுக்கிறது. நீரின் தோற்றமே பருப்பொருள் இயக்கத்தின் துவக்கம். ஆயினும் நீர் என்பது முழுமையான பருப்பொருள் அல்ல. நீர் தோன்றும் நிலை விசை இயக்கம் முடிந்து பருப்பொருள் இயக்கம் துவங்கும் நிலை என்ற அளவில் புரிந்து கொள்க. தொடரும்.